அத்வானி உடம்பு முடியாதவர், அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் குடியரசுத் தலைவர் எழுந்து நின்று ஏதோ ஒரு விஷயம் இல்லை, விருது வழங்குற இடத்துல மோடி அவர்கள் உட்கார்ந்துக்கிட்டு அவ- ஒரு குடியரசுத் தலைவர் நின்றுட்டு இருக்கும் போது அவங்களும் கூட எழுந்து நிற்காம, இவர் பெண் என்பதாலையும் இவர் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் என்பதாலையும் நம்ம தேசத்தின் குடியரசுத் தலைவரை மதிக்காம தனக்கான ஒரு கடமையை செய்யாம பிரதமர் மோடி இது மாதிரி அலட்சியப்படுத்திய போக்குன்றது மிகவும் கண்டனத்துக்குரியது.
குடியரசுத் தலைவர் வந்து அந்த விருது கொடுக்கும்பொழுது இயல்பாகவே அருகில் நிற்பவரெல்லாம் எழுந்து நிற்பது என்பதுதான் ஒரு அடிப்படை நாகரிகம், மரியாதை. ஆனால் அந்த அடிப்படை நாகரிகத்தை, மரியாதையை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு வழங்கவில்லை என்பது கடும் கண்டனத்துக்குரியது. தொடர்ந்து நம்முடைய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அவர்களை பெண் என்பதாலும் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதாலும் பாஜக அரசாங்கம் அவமதித்து வருவதை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் விமர்சித்து வருகின்றனர்.
இந்தியாவில் ஹிட்லர் ஆட்சியை நடத்தி வரும் பிரதமர் மோடி ஆட்சியின் போது அளித்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எண்பது சதவீத வாக்குகளை நிறைவேற்றியுள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தெரிவித்தார். இந்தியா கூட்டணி சார்பில் தமிழ்நாடு புதுச்சேரியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து கத்திவாக்கம், எண்ணூர் ஆகிய பகுதிகளில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் முன்னிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய செல்வ பெருந்தகை, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மோடி அளித்த வாக்கை ஒன்று கூட நிறைவேற்ற முடியவில்லை என்றும் வாய்க்கு வந்ததெல்லாம் பிரதமர் உளறிக் கொண்டிருப்பதாக கூறினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்த வாக்குறுதிகளில் எண்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு என்னென்ன வாக்குறுதியை கொடுத்தார்? அந்த வாக்குறுதி எல்லாம் இரண்டு ஆண்டுகளில் எண்பது விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி இருக்கிறார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த மோடி அவர்கள் எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார் என்று பட்டியலிட்டு சொல்ல சொல்லுங்கள். சவால் விட்டு சொல்லுகிறோம், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்தவர். இந்த தேர்தல் என்பது எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். இந்திய அளவில் மக்களுக்கு அன்பை கொடுத்து வருகிறார் ராகுல் காந்தி அவர்கள். தமிழ்நாட்டில் மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கே என்று வாரி வழங்கி திட்டங்களை தீட்டி வருகிறார் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள். ஆனால் முதலமைச்சர் கொடுக்கிறார், மோடி எடுக்கிறார். நம்முடைய பணத்தை எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். யார் ஆள வேண்டும் யார் ஆளக்கூடாது என்பதற்கான தேர்தல். ஒரு பாசிச சக்தி பத்தாண்டுகளாக இந்தியாவை கைப்பற்றி ஹிட்லர் ஆட்சி போல் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் வன்முறை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பில்லை.